டேபிள் ஃப்ரில்லிங். உணவு பரிமாறும் போது அல்லது சாப்பிடும் போது டேபிளில் கறை அல்லது கீறல்கள் ஏற்படலாம். இதை தடுக்க டேபிள் ஃப்ரில்லிங் செய்யப்படுகிறது. நிகழ்வுகள், மாநாடுகள், கூட்டங்கள் மற்றும் டைனிங் டேபிள்களில் டேபிள் ஃப்ரில்லிங் பயன்படுத்தப்படுகிறது. டேபிள் ஃப்ரில்லிங் செய்வது எப்படி என்பதை இப்போது தெரிந்து கொள்வோம். டேபிள் ஃப்ரில்லிங் செய்வதற்கு உங்களுக்கு தேவைப்படுபவை: செவ்வக வடிவ table, frill cloth, table cloth மற்றும் ஃப்ரில்லை இணைப்பதற்கான ஆல் பின். முதலில் டேபிள் கிளாத்தை டேபிளில் வைத்து அதன் எல்லா பக்கங்களும் சமமாக இருக்கின்றனவா என்று சோதிக்கவும். இல்லையென்றால் சரி செய்து கொள்ளவும். டேபிளின் இருபுறமும் ஆல் பின்களை கொண்டு கிளாத்தை பின் செய்வதன் மூலம் தொடங்கவும். கிளாத் இருபுறமும் சமமாக இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போது ஃப்ரில் கிளாத்தை கவனமாக மடித்து பின் செய்ய தொடங்கும் போது உங்கள் கையால் ஒரு முனையை பிடித்துக்கொண்டு பின்னை கிளாத்தின் உள்ளே தள்ளி பின் செய்யும் போது டேபிள் கிளாத்தை உள்நோக்கி வையுங்கள். இந்த முறையில் டேபிள் கிளாத்தை சுற்றி ஃப்ரில்லை பின் செய்வதை தொடரவும். நினைவில் கொள்ளுங்கள், பின்னின் கூர்மையான பகுதி கிளாத்துக்கு வெளியே இருக்கக்கூடாது. அது யாரையேனும் காயப்படுத்தலாம். ஃப்ரில் நேர்த்தியாகவும் இறுக்கமாகவும் அமைக்கப்பட்டிருப்பதை உறுதி செய்யவும். கிளாத்தில் எங்கும் கிழியாமல் அல்லது கரைபடாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். ஆல் பின்களை பயன்படுத்தும் போது காயம் ஏற்படாமல் தவிர்க்க கவனமாக கையாளவும். இறுதியாக ஃப்ரில் தவறாக வடிவமைக்கப்படவில்லை என்பதை உறுதிப்படுத்த அனைத்து பக்கங்களிலிருந்தும் சரிபார்க்கவும். ஏதேனும் தவறு இருந்தால் அதை சரி செய்யவும். டேபிளின் அழகை அதிகரிக்க டேபிள் ஃப்ரில்லிங் பயன்படுத்தப்படுகிறது. இப்போது உங்களுக்காக ஒரு டாஸ்க் உள்ளது. டேபிள் ஃப்ரில்லிங் மூலம் உங்க வீட்டு டேபிளை மிகவும் கவர்ச்சிகரமான ஒன்றாக மாற்ற முயலவும்.